Non veg Samayal சொந்தங்களுக்கு வணக்கம். நல்லா மழை நேரங்களில் ஈவினிங் டைமில் நம்ம வீட்டில் இருக்கிற கொஞ்சம் பொருட்களை வச்சு ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் செய்யணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேர்த்துருக்கிற எல்லா பொருளுமே பார்த்தீங்கன்னா எல்லா வீட்லையும் எப்பவும் இருக்கிற பொருள் தான். அதனால் இதை ஈஸியாக நீங்கள் நினச்ச நேரத்தில் பண்ணிடலாம். வீடியோ முழுமையாக பார்த்துட்டு இன்றைக்கி சாயந்தரமே உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுங்க.
வணக்கம். நீங்கள் நம்ம Non Veg Samayal என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸு, அதுவும் உங்களுக்கு பிடித்தமான ஸ்நாக்ஸு, அதுவும் உங்கள் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு அருமையான ஒரு ஸ்நாக்ஸ் தான் பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துருவோம். எடுத்துட்டு நம்ம இன்றைக்கி எடுத்துருக்கக்கூடிய மாவு பார்த்து கோதுமை மாவு தான். கோதுமை மாவு எல்லார் வீட்லேயும் ஸ்டாக் இருக்கும். அதனால் எப்போயாவது ஒரு பண்டம் செய்யும் போது அந்த கோதுமை மாவில் நம்ம செஞ்சால் ஈஸியாக இருக்கும்னு நினைப்போம் இல்லையா? அந்த மாதிரி ஈஸியாக பண்ணுறதுக்கு தான் இன்றைக்கி நம்ம கோதுமை மாவு ஒரு 300 கிராம் எடுத்துருக்கோம். அதாவது மெஷர்மெண்ட் கப்பில் 2 கப் எடுத்திருக்கோம். அதை நம்ம பவுலில் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இது கூட நம்ம பச்சரிசி மாவு, வறுக்காத மாவு, சாதாரண கடையில் வாங்குற பாக்கெட் மாவு, அதையும் நம்ம இந்த கோதுமை மாவோட சேர்த்துடலாம். அரிசி மாவு ஒரு 50 கிராம் எடுத்திருக்கோம். அதையும் நம்ம இந்த கோதுமை மாவோட சேர்த்துக்கலாம். இதோட சேர்த்து பெருங்காயத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூனு, தூளுப்பு ஒரு அரை டீஸ்பூனு. இந்த ஸ்நாக்ஸுக்கு இப்போ நம்ம மாவு எடுத்து உப்பு இதெல்லாம் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து கொடுத்துடலாம். மாவோட கலந்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இதுக்கு அடுத்து சின்ன மிக்சி ஜார் ஒன்று எடுத்துட்டு இஞ்சி பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு விரல் அளவு இஞ்சி எடுத்து நல்லா சுத்தப்படுத்திட்டு கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை நம்ம இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா ஒரு 7 பச்சை மிளகா எடுத்திருக்கோம். நம்ம இந்த ஸ்நாக்ஸுக்கு வந்து பச்சை மிளகா காரம் தான், அதனால் 7 பச்சை மிளகா எடுத்திருக்கோம். நீங்கள் காரத்துக்கு கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. பெரிய வெள்ளை பூண்டு ஒரு 4 எடுத்திருக்கோம். அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து உருவி உள்ளே சேர்த்துருங்க. ஒரு டீஸ்பூனு சோம்பு, பெருஞ்சீரகம் தான், ஒரு டீஸ்பூன் உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த இடத்துல பெருஞ்சீரகத்துக்கு பதிலாக நீங்கள் சீரகம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை இப்போ நம்ம மாவு கலந்து வச்சுருக்கோம்ல, அதில் எல்லாத்தையுமே வலிச்சுட்டு சேர்த்துருங்க. இந்த கிண்ணத்தில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வெங்காயம் பெரிய சைஸில் எடுத்து நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை நம்ம நல்லா நைஸாக கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். தயிர் வந்து ஒரு 100 ml சேர்த்துக்குவோம். அதாவது ரொம்பவும் புளிக்காத தயிர், நல்லா நார்மலாக உள்ள தயிர் ஒரு 100 ml சேர்த்துக்கோங்க. நல்லா கெட்டி தயிராக சேர்த்துக்கோங்க. சோடாப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் இந்த இடத்துல சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம தயிர், வெங்காயம், மாவு எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. தயிரை வச்சு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டாச்சு. இப்போ நம்ம சாதாரண தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி இப்போ நம்ம ஒரு 200 ml சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மாவு நல்லா பிசைஞ்சு விடணும். இப்போ நம்ம 200 ml தண்ணி சேர்த்து நல்லா இது போல் பிசைஞ்சிட்டு மறுபடியும் ஒரு 100 ml சேர்த்துக்கோங்க. ஆக மொத்தம் நமக்கு 300 ml தண்ணி உள்ளே சேர்த்துருக்கோம்.
கெட்டியாக இருக்கிற மாவை இப்போ நம்ம நல்லா லூஸ் பண்ணிக்கிறணும். இது போல் லூஸ் பண்ணிக்கோங்க. வழக்கமாக கோதுமை மாவுனாலே நமக்கு ஒரு சவ்வு மாதிரி வரும் வடை கிட போட்டோம்னா. நம்ம இன்றைக்கி அதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம இந்த மெத்தடில் பண்ணிகிட்டு இருக்கோம். இது மாதிரி பண்ணுங்கள், நீங்களும் ஒரு சூப்பரான ஒரு கோதுமை மாவில் அழகான ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சிடலாம். இப்போ கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 300 ml தண்ணி சேர்த்துட்டு நமக்கு தேவையான அளவுக்கு மாவை இந்த மாதிரி நல்லா லூஸ் பண்ணிடணும். இவ்வளோ தான் இருக்கணும், இந்த மாதிரி பக்குவத்தில் இருக்கணும். மாவை பூரா நல்லா வலிச்சு விட்டுட்டு இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும், ஊறி வரட்டும். இப்போ நம்ம மாவு ரெடி பண்ணி வச்சு அரை மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. நல்லா ஊறிடுச்சு மாவு. இந்த அளவுக்கு ஊறிடணும். ஊறின பிறகு கொஞ்சமாக மல்லித்தழை எடுத்து லேசாக கட் பண்ணி நல்லா நைஸாக கட் பண்ணி மேலேயே தூவி விட்ருங்க. இது நம்ம பிசையும் போது சேர்க்கறனாலும் சேர்த்துக்கலாம். மல்லியில் சேர்த்துட்டு ஒரு தடவை மட்டும் லேசாக அப்படியே பெரட்டி கொடுங்க. அவ்வளோதான். இந்த அளவுக்கு நல்லா பெரட்டி கொடுத்துருங்க. பெரட்டி கொடுத்துட்டு இப்போ நம்ம கோதுமை மாவு போண்டா போட போகிறோம். அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் வச்சுருக்கோம். எண்ணெய் பார்த்தீங்கன்னா நல்லா சூடாயிருச்சு. நல்லா சூடானோடனே அடுப்பு மீடியத்துக்கு மாற்றிக்கோங்க. இப்போ நமக்கு எண்ணெய் சூடு சரியாக இருக்குது. இந்த அளவுக்கு நல்லா சுருன்னு இருக்கணும். அப்படியே கையை லேசாக நனைச்சிட்டு தண்ணியை உதறிடுங்க. உதறிட்டு அப்படி கொஞ்சமாக மாவு எடுங்க. அப்படியே எடுத்து லைட்டாக அந்த பக்கம் ஒரு அணைப்பை அணைச்சிட்டு அப்படியே எடுத்துகிட்டு வாங்க. எடுத்துகிட்டு வந்து மெதுவாக அப்படி உருண்டை மாதிரி உருட்டி உள்ளே தள்ளிடுங்க. அப்படி எடுக்கிறோம். அப்படி சின்ன சைஸில் எடுத்துகிட்டு மெதுவாக கொண்டு வந்து பெருவல்லிட்டு அப்படி தள்ளி விட்டுருங்க. இப்போ நம்ம எண்ணெயோட சூடுக்கு தக்கன எண்ணெயோட அளவுக்கு தக்கனையும் நம்ம தேவையான அளவு உள்ளே சேர்த்துக்கலாம். அப்படியே சூப்பராக எண்ணெயில் வெந்து வந்துக்கிட்டு இருக்கு. அப்படி அப்படியும் லேசாக கம்பியை வச்சு நல்லா புரட்டி விடுங்க. எல்லா பக்கமும் நல்லா வெந்து வரட்டும். இப்போ நம்ம உள்ளே சேர்த்து 2 நிமிஷம் ஆச்சு. 2 நிமிஷத்தில் நமக்கு இன்னும் பாதி தான் ரெடி ஆகிருக்கு. இப்போ நம்ம ஜல்லிக்கரண்டி போட்டு நல்லா அப்படியேவும் எண்ணெயிலேயே நல்லா இந்த மாதிரி சுத்த விட்டு எல்லா பக்கத்துலையும் நல்லா நமக்கு இந்த போண்டாக்கள்லாம் நல்லா எண்ணெயிலே வெந்து வர்ற மாதிரி இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். போண்டாக்களை எண்ணெயில் சேர்த்து மொத்தமாக 4 நிமிஷம் ஆச்சு. 4 நிமிஷத்தில் நமக்கு சூப்பராக அந்த பபுள்ஸ் எல்லாம் நல்லா அடங்கி லேசு லேசாக அந்த பபுள்ஸ் வரதான் செய்யும். நம்ம முழுசாக பபுள்ஸ் அடங்குற வரைக்கும் விட்டுறக்கூடாது, ரொம்ப கருகிறோம். இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌனாக அந்த மேலே பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரௌன் ஆயிரும். இந்த அளவுக்கு ரெடி ஆனோடனே எடுத்துடலாம். கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 4 நிமிஷம் தான். 4 நிமிஷத்துல நமக்கு சூப்பராக போண்டா ரெடி ஆயிரும். இப்போ நம்ம எண்ணெயிலேருந்து எல்லாத்தையுமே அரிச்சு எடுத்துடலாம். குட்டி குட்டி போண்டா, கோதுமை மாவு போண்டா சுட்டு சுட்டு போடுவாங்க, சுற்றி சுற்றி வருவாங்க. உருண்டை உருண்டை போண்டா கூட 2 சாப்பிட்டாலும் கொடுக்க கொடுக்க தின்னுக்கிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு அருமையாக இருக்குது போண்டா. இன்னைக்கு நல்லா சாப்பிட்டா சூப்பராக ரெடி ஆகிருக்கு. நல்லா சாப்பிட்டு மேலே லைட்டாக மொறு மொறுன்னு இருக்கு, அருமையாக இருக்கு. இதே போல் இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சீங்கன்னா செம்மையாக இருக்கும். செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்துன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.